நம்ம உணவுல சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான உணவை சமைக்க மிக சிறந்தது அல்ட்ராவின் டயட் குக்கர். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
மகாராஷ்டிரா அரசியலில் சக்தி வாய்ந்த குடும்பம் சரத்பவாரின் பரிவாரம். மகாராஷ்டிராவின் பாராமதி பகுதியின் முடிசூடா மன்னர் என்று அழைக்கப்படுபவர் சரத்பவார். இவருடைய பரிவாரத்தில் உள்ள பலர் பெரிய பதவிகளில் உள்ளனர். சகோதரன் மகன் அஜித் பவார் இப்போது துணை முதல்வர்; மகள் சுப்ரியா சுலே எம்பி; அஜித் பவாரின் மனைவி சுனேத்ரா ராஜ்யசபா எம்பி. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சரத்பவாரின் கட்சி உடைந்து சமீபத்தில் நடந்த மகாராஷ்டிர சட்டசபை தேர்தலில் பெரும் தோல்வியை தழுவியது. அதன் பிறகு சரத்பவாரின் நடவடிக்கைகள் பலரையும் சந்தேகப்பட வைத்துள்ளன. பாரதிய ஜனதாவை கடுமையாக விமர்சித்து வந்தவர் திடீரென ஆர்எஸ்எஸ் இயக்க தொண்டர்களை பாராட்டி பேசினார். மேலும் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக அதிகம் பேசுவதையும் குறைத்துக் கொண்டார். இந்த நிலையில்தான் பாரதிய ஜனதா கூட்டணியில் சரத்பவார் இணைவார் என்று டெல்லி வட்டாரங்களில் செய்திகள் அடிபட்டன. இன்னொரு பக்கம் துணை முதல்வர் அஜித் பவார் அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் தவிர்த்து வருகிறார். ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் பங்கேற்ற மகாராஷ்டிரா அரசு நிகழ்ச்சியிலும் அஜித் பங்கேற்கவில்லை. சமீபத்தில் பவார் குடும்பத்தின் சொந்த ஊரான பாராமதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சரத்பவார், அஜித் பவார், சுப்ரியா சுலே, சுனேத்ரா ஆகியோர் பங்கேற்றனர். இதில் சரத்தும் அஜித்தும் கை கொடுத்துக் கொள்வர், ஒருவரோடு ஒருவர் பேசுவர் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அஜித் பவாரோ சரத்தை கண்டு கொள்ளவே இல்லை. தவிர இவர்கள் இரண்டு பேருடைய நாற்காலிகளும் பக்கத்தில் இல்லாமல் தள்ளி போடப்பட்டிருந்தன. இவர்கள் குடும்பத்தில் என்னதான் நடக்கிறது என்று டெல்லி அரசியல்வாதிகளுக்கு குழப்பமாக உள்ளது.